டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
உங்க CIBIL Score 650க்கு கீழே இருக்கா? அதாவது உங்களுக்கெல்லாம் யார் லோன் தரப்போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ இதுல முக்கியமான விஷயம், நமக்கு லோன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குன்னா அந்த ஒரு உண்மையை தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்போஸ் பண்ண போறோம். வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது வந்துடும். CIBIL Score 650க்கும் கீழே இருக்குன்னா அப்போ நமக்கு லோன் பாசிபிலிட்டியா? ஒரு சிலர் சொல்றாங்க நீங்க இந்த லோனுக்குள்ள ட்ரை பண்ணலாம், இங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். நான் இந்த ஒரு வீடியோல இருந்து நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். நம்ம சேனல்ல இனி ஸ்கிரிப்ட் எழுதி பேச போறேன். அதாவது நம்மளுடைய டியூரேஷனை குறைக்கணும். அதாவது ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த ரேஞ்சுக்குள்ள டியூரேஷனை குறைக்கணும். அதே போல டியூரேஷன் அதிகமாகவும் போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஸ்கிரிப்ட் அப்படின்றது எழுதியிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப ஷார்ட்டா பாயிண்ட் டு பாயிண்ட் நம்ம எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த video purely educational awareness purpose மட்டும் தாங்க. ஸோ இதுல எந்த வித லோனுக்கும் நான் கேரண்டி அப்படின்றது கொடுக்கல. அண்ட் அதே போல ஒவ்வொரு பேங்க் ரூல்ஸுக்கும் இது மாற்றம் அப்படின்றது வரலாம். அதாவது இதெல்லாம் எதுக்காக சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபினான்ஷியல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும், ஒரு டிசிப்ளினான ஒரு சேனல் நம்ம சேனலா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஃபர்ஸ்ட் சிபில் ஸ்கோர்னா என்ன? சிபில் ஸ்கோர் என்றால் என்ன? அதாவது சிபில் ஸ்கோர் அப்படின்றது சிபில் உங்க ரிப்போர்ட், அதாவது வந்துட்டு நீங்க ரீபேமெண்ட் பண்ணக்கூடியதுக்கு ரிப்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சிபில் ஸ்கோர். உங்களுடைய ஃபினான்ஷியல் பிஹேவியர்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு குறிக்கும் வகையில தான் சிபில் ஸ்கோர் அப்படின்றது இருக்கு. இதனுடைய ரேஞ்ச் 300 to 900. So 750க்கு மேல போச்சு அப்படின்னா இது ஒரு எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்துட்டு 650க்கு கீழே போச்சுன்னா இது ஒரு ரிஸ்க் கேட்டகரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிபில் ஸ்கோர் அப்படின்றது இப்படிதான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஏன் 300? ஸோ 300க்கு கீழே போனா ஏன் வந்துட்டு 650 வச்சிருக்கிறாங்க, 550 வச்சிருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு பிலோ குறைஞ்சிக்கிட்டே போகுது 300 வரைக்கும். அப்போ 300 கீழே போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப ரேர்லி சான்சஸ் தான். ஸோ அதுக்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அடுத்தது இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, நம்ம சிபில் ஸ்கோரு 650க்கு கீழே இருந்தால் லோன் கிடைக்கும் சூழ்நிலைகள். அதாவது இதுல நமக்கு செக்யூர் லோன் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நமக்கு gold loan, FD, properties, so இந்த மாதிரி வச்சு நம்ம லோனுக்குள்ள போறோம் அப்படின்ற பட்சத்துல ஸோ உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்களுக்கு கோ அப்ளிகேஷன் நல்லா இருந்தால், இப்ப நீங்க வந்துட்டு ஒரு லோன் எடுக்க போறீங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு அவருடைய ப்ரொஃபைல் நல்லா இருக்கு, அவருக்கு வந்துட்டு ப்ரொஃபைல ஓகேடா நான் சைன் பண்றேன், நீ ஓகே லோன் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாருன்னா அப்போ அவரு சைன் பண்ணும் பொழுது உங்களுக்கு லோன் அப்படின்றது கிடைக்கும். ஆனா அந்த லோன் முழுக்க முழுக்க உங்க பேர்ல தான் இருக்கும். ஆனா முழுக்க முழுக்க அவரை டிபெண்ட் பண்ணி தான் இந்த லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. அதே போல சிபில்ல ஃபுல்லா உங்களுக்கு தான். அதுக்கடுத்து செகண்டரியா தான் அவர் வராரு, கோ அப்ளிகேஷன் சைனர்னு சொல்லிட்டு அவரு வருவார். ஆனால் நீங்க கட்டாம விட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய சிபில் என்னென்ன பாதிப்போ அது எல்லாமே அவருக்கும் நடக்கும். சேலரி ப்ரூஃப் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கு, நீங்க ஒரு நல்ல ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ உங்களுக்கு இதுக்கான சான்சஸ் அப்படின்றது அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஸ்டன்ட் லோன் அப்படின்றதுக்குள்ள போகிறது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஸோ இதுல மேக்சிமம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத கேட்டகரிக்கு இவங்க லோன் கொடுக்குறவங்க ரொம்ப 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 ரேர். அதுலயும் இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல உள்ள வந்துட்டு இருக்கு. அதனால கவனமா இருங்க. எந்த கட்டத்துல லோன் ரிஜெக்ட் ஆகுன்றதை பாத்திரலாங்களா? அதாவது லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான டூ மெனி லேட் பேமெண்ட் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகும். நீங்க அதிகமா லேட் பேமெண்ட் வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஒன்று ஒரு லேட் பண்ணு, 2 லேட் பேமெண்ட், 3 லேட் பேமெண்ட், இந்த மாதிரி வந்து லேட் பேமெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல லோன் ரிஜெக்ட் ஆகும். அதே போல செட்டில்மெண்ட் ஹிஸ்டரி, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஓடிஎஸ் பத்தி பேசியிருக்கோம். ஓடிஎஸ்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது போல வந்துட்டு ஓடிஎஸ் நீங்க போகும்போது ஒன் டைம் செட்டில்மெண்ட் போகும்பொழுது நீங்க நம்மளுடைய பாஷையில அது வந்துட்டு அது ஓகே லோனை செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டான்டா, டோட்டலாக முடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் அது செட்டில்மெண்ட், அந்த செட்டில்மெண்ட் இம்பாக்ட் அப்படின்றது சிபில்ல இருந்துச்சுன்னா ஸோ அதனால கூட மேபி உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகும். அண்ட் அதே போல ஓவர் டியூ பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்ல இருக்கு உங்க லோன்ல அப்படின்ற பட்சத்திலும் இது நடக்கும். ஓவர் டியூ ஆக்டிவ்ல இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அண்ட் அதே போல சில அப்ளிகேஷன்லாம் இப்போ நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த 7 நாள் அப்ளிகேஷன்லாம் வந்துட்டு சிபில் ரிப்போர்ட்டிங் பண்றேன், இந்த என்னன்னே தெரியல, எப்படி பேமெண்ட் பண்றதுனே தெரியல, அந்த ஆப்பை பிளே ஸ்டோர்ல இருந்து எடுத்துட்டாங்க, நான் எப்படி பேமெண்ட் தெரியலன்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு தவறான அப்ளிகேஷன்ல நீங்க போயிட்டு ட்ரை பண்ணும்பொழுது அதன் மூலியமா கூட உங்களுக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் நடந்து நீங்க ஆல்ரெடி பணம் கட்டியிருப்பீங்க, கட்டியிருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு இது போன்ற இஷ்யூ வர்றதுனால உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு. அதாவது ஒரு CIBIL Score அப்படின்றது ரொம்ப ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ இது நம்ம பெருசா இந்த இன்ஸ்டன்ட் லோன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்ததுல இருந்து அதுக்குள்ள நம்ம போகிறதே கிடையாது. சிபில் ஸ்கோரா, சரி ஓகே பார்த்துக்கலாம், ஆதார் கார்டா அந்த உடனே அனுப்புறேனே, அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஃப்ரீடமா ஆயிட்டோம். ஓகே எல்லாம் சதுவு சாதமா தூக்கி கடாசமா வந்தா வச்சுக்கு போ, ஆதார் கார்டா அந்த பேன் கார்டா எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி ஆயிட்டோம். ஸோ மறுபடியும் பழையபடிக்கு நம்ம பின்னோக்கி போகணும். 90s காலகட்டத்தில் ஒரு ஆதார் கார்டு பேன் கார்டை கொடுக்கணும்னா நம்ம என்னென்ன விஷயங்கள் யோசிச்சோம் அதை எல்லாத்தையும் திரும்பவும் நம்ம யோசிக்கணும். சின்ன ஒரு டிப் பார்த்துடலாங்களா? அதாவது சிபில் ஸ்கோரை எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்றத. ஓகே, அதாவது நான் ஒரு 4 கேட்டகரி அப்படின்றத பிரிச்சு வச்சிருக்கிறேன் நான். ஏன்னா அந்த 4 கேட்டகரியில தான் நமக்கு CIBIL Score அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். அதை தாண்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு தான். அதாவது ஒரு இஎம்ஐயை ஆன் டைம்ல பேமெண்ட் பண்ணுங்க, அதனுடைய இஷ்டப்படி விட்டுருங்க. இசிஎஸ் போட்டிருக்கீங்கன்னா அதுவே டெடக்ட் பண்ணிக்கிட்டோம், அதை எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க. இஎம்ஐ ஆன் டைம்ல போயிட்டு இருக்குனாலே உங்களுடைய வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்டரி பக்காவா இருக்கும். அப்படி பக்காவா இருக்குன்னா லோன் எலிஜிபிலிட்டி சான்சஸ் அதிகம். மேபி உங்களுடைய CIBIL Score கம்மியா இருந்தாலும் 650 கீழே இருந்தாலும் உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். இதுல ஆக்டிவ்லாம் இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒவ்வொரு பேங்க் அண்ட் ஃபைனான்ஸ்க்கும் மாறும். அதனால அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து. ஓகே, அடுத்தது ஸ்மால் கிரெடிட் யூசேஜ். எப்பவுமே இது நமக்கு ஒரு குழப்பத்தை தான் உண்டு போகணும். என்ன ஸ்மால் கிரெடிட் யூசேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வரும். ஸ்மால் கிரெடிட் யூசேஜ்னா உங்களுடைய வந்துட்டு ஒரு, அதாவது சொல்லுவாங்க வந்து, அது சொன்னா அந்த வார்த்தையை இங்கே யூஸ் பண்ண முடியாது, தப்பா இருக்கும். அதாவது எனக்கு சம்பளம் இவ்வளவுதான், நான் இவ்வளவுதான் லோன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இவ்வளவுதான் செலவு, அதாவது விரலுக்கேத்த வீக்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸோ உங்களுடைய சிபில் ஸ்கோர்ல உங்களுடைய வருமானம் இருக்கும். அந்த வருமானத்தை நீங்க ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க. அந்த வருமானத்துக்கு மீறி நீங்க ஒரு லோன் அப்படின்றது எடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ எனக்கு வந்துச்சு பாத்தீங்களா, என்னுடைய வருமானத்துக்கு மீறி வந்து 10 லட்ச ரூபா கார் வந்துட்டு எனக்கு சிபில்ல ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்களா, அது எல்லாமே இங்கே வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்டரி லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை கம்மியாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக இன்னொன்று, இந்த ஓல்டு கார்டு எல்லாம் வச்சிருப்பாங்க. அதாவது வந்துட்டு FD இது வச்சிருப்பாங்க, கிரெடிட் கார்டெலாம் வச்சிருப்பாங்க. அந்த கிரெடிட் கார்டெலாம் முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை யூஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. யூஸ் பண்ண முடியலனா அதை ஆக்டிவ்லியாவது வச்சுக்கோங்க. சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகணும்னா நீங்க வந்துட்டு கிரெடிட் கார்டு மூலியமா உங்களுடைய சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அது ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷனும் கூட. கிரெடிட் கார்டை வச்சு ரொம்ப சுலபமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைம் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் கோல்டு லோன் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் gold loan it's a fast way gold loan அப்படின்றது உங்களுடைய சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஒரு கோல்டு லோன் ஏதாவது கோல்டு ஏதாவது இருக்குன்னா அதை வச்சுட்டு கரெக்டாக ஒரு 3 மாசமா 6 மாசமா டென்யூ டேட் போட்டுட்டு அதை கரெக்டாக ஆன் டைம்ல நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கனாலே உங்களுடைய சிபில் ஸ்கோர் அப்படின்றது க்ரோத் ஆகும். ஆனால் அந்த தருணத்தில் உங்கள் சிபில்ல எதுவும் ஆக்டிவ்ல இருக்கக்கூடாது. அண்ட் ஃபைனல் ஒன், மந்த்லி உங்களுடைய சிபில் ஸ்கோரை செக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த 1 இயர் பேக்கேஜ் ஏதாவது இருக்கு CIBIL.comல இருக்குன்னா ஆக்டிவேட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய வந்துட்டு ஃபேக் என்கொயரி அப்படின்றது நடக்குது. நிறைய நம்மளுடைய டீட்டெயிலாக நம்ம செதற விட்டுட்டோம். அதனால நிறைய பேர் அதை எடுத்து மிஸ்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால சிபில் இம்பாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும் தாங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபர்தரா உங்களுக்கு இது ரிலேட்டடாக எதனாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.